முருகனை இந்து கடவுள்னு ஒருத்தவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க. முருகனை வந்து முப்பாட்டன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறாங்க. முருகன் யார்?
அப்ப குறிஞ்சி நிலத்திற்குரிய கடவுளாக முருகன் இருக்கிறான். அப்ப எங்களுடைய முன்னோராகத்தானே நாங்கள் முருகனை பார்க்கிறோம். ஈசனும் அப்படித்தான், திருமாலும் அப்படித்தான்.
இந்துக்களுக்கான கடவுள் அப்படின்னு முருகனை வரையறைப்படுத்துகிறாங்கல்ல.
இந்து மதம் என்பது உருவாவதற்கு முன்பே முருகன் உருவாயிட்டார்ல. என் தாத்தாவுக்கு நான் பேரனா தான் இருக்க முடியும், அதுதானே சரி. எப்போது இந்த ஆரியம் தமிழ் வழிபாட்டுக்குள் வந்தது அப்படின்னு பார்க்கிறோம். பௌத்தத்தையும் சமணத்தையும் எதிர்கொள்வதற்காக சைவமும் வைணவமும் ஆரியத்தை உள்வாங்கி கொண்டது. ஆனால் கால ஓட்டத்தில் என்ன ஆயிருச்சு? தமிழ் வழிபாட்டை ஆரிய வழிபாடு விழுங்கிருச்சு. நாம் தமிழ் வழிபாட்டில் என்ன சொல்கிறோம்? இறைவனுக்கு படைக்கிறதையெல்லாம் தண்ணியில நெய்வேத்தியம் பண்ணிட்டு மனிதர்களே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிறோம். அப்படி இங்க ஆரிய வழிபாட்டை பார்க்கிறோம். அவர் என்ன சொல்றாங்க? ஆகுதின்னு சொல்லி பட்டு உடையை நெருப்பில் போடுறாங்க, நெல்லை நெருப்பில் போடுறாங்க, நெய்யை நெருப்பில் போடுறாங்க. இவ்வளவு விலை உயர்ந்த பொருட்களை ஒரு ஏழை தன்னுடைய வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு பொருளை நெருப்பில் போட்டு அது இறைவன் எடுத்துக்கொள்வானா?
தமிழ் வேறு இந்து வேறுன்னு சொன்னோம்னா இந்தும் தமிழும் ஒன்று தான், தமிழும் இந்தும் ஒன்று.
ம் தமிழ்ல இந்து மதம் என்ற ஒன்றே கிடையாது. இவர்கள் கொண்டு வந்த பேர் தான். என்னுடைய பேர் நாராயண கோவிந்தன், தமிழ் பேருன்னு நினைக்கிறோம். நாராயணனும் தமிழ் கிடையாது, கோவிந்தனும் தமிழ் கிடையாது. செந்தழல் எப்படி, நெருப்பு எப்படி, தழல் எப்படி இருக்குமோ சிகப்பு கலர்ல, அந்த சிவப்பு நிறத்துல ஈசன் இருந்தாருங்க. நீங்கள் ஊதா கலர்ல போடுற படத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆதிசங்கரர் என்ன பண்றாரு? இந்த ஆறு வகை சமயங்களையும் ஒன்றாக சேர்த்து இந்து மதம் என்று ஒன்றை உருவாக்குகிறார்.
திருச்செந்தூர் கோவில் வந்து மிகவும் பழமையான கோயில். அந்த கோவிலோட பேரே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அப்படின்னு தான் பேர் இருக்கு.
அவனை வந்து ஆரிய கடவுளாக மாற்றுவதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது.
முருகருக்கு நன்னீராட்டு தமிழில் கேட்கும்போது தமிழில் வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்காது.
நாங்கள் அயோத்தியில் இருக்க ராமர் கோயிலில் போய் தமிழில் குடமுழுக்கு பண்ணுன்னு சொன்னால் இதை நீங்கள் என்னை கேட்கலாம். குடமுழுக்குன்னா என்ன? கருவறையில் இருக்கிற இறைவனை யாகசாலை கலைத்து வருவது, பின் யாகசாலையில் இருக்கிற இறைவனை கருவறை கலைத்து செல்வது. இதற்குத்தான் இத்தனை யாகங்கள் செய்றீங்க, இதுக்குத்தான் இத்தனை மந்திரம் சொல்றீங்க, இதுக்குத்தான் இத்தனை கால பூஜை பண்றீங்க. இந்த கோவில் குடமுழுக்கு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்களா? இந்த ரெண்டு லட்சம் பேர்ல எத்தனை பேருக்கு சமஸ்கிருதம் தெரியும்? போராட்டம் நடக்கிற போது இதற்கு ஆதரவாக இருந்த கட்சிகள் பல முறை ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் தமிழ்நாட்டில் இருந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் போராட்டங்கள் அப்படியே தான் இருக்கிறது.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
வணக்கம் தோழர், நலமாக இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கேன். சமீபத்தில் முருகன் தான் பேசு பொருளாக இருக்கிறாரு. திருச்செந்தூரில் வந்து முருகனுக்கான குடமுழுக்கு அதை தமிழில் நடத்தணும் ஒரு பக்கம் வலியுறுத்தல். அதே மாதிரி முருகர் பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி இன்றைக்கி மதுரையில் ஒரு மாநாடு நடக்குது. முருகனை இந்து கடவுள்னு ஒருத்தவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க. முருகனை வந்து முப்பாட்டன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறாங்க. முருகன் யார்?
முருகன் என்பவன் தமிழர்களுக்கான கடவுள் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஏன்னா தமிழர்களுடைய வழிபாடு என்பது நிலம் சார்ந்த வழிபாடாக இருக்கு. தமிழர்கள் நிலத்தை ஐந்தா பிரிக்கிறார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து நிலத்துக்குமான கடவுள்களையும் பிரிக்கிறாங்க. இந்த ஐந்து நிலத்துக்கான கடவுளர்களையும் பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கிற போது குறிஞ்சி நிலத்துக்கான கடவுளாக முருகன் இருக்கிறான். முருகு என்றால் அது முறுக்கேறிய உடம்பு என்று சொல்வார்கள். முருகு என்பதற்கு தமிழில் அழகு என்பது பொருள் இல்லையா? அப்ப குறிஞ்சி நிலத்திற்குரிய கடவுளாக முருகன் இருக்கிறான். அப்ப எங்களுடைய முன்னோராகத்தானே நாங்கள் முருகனை பார்க்கணும்.
நம்மளுடைய முப்பாட்டன் தான் முருகன் அப்படிங்கிறது.
ஆமா, நிச்சயமா. ஈசனும் அப்படித்தான், திருமாலும் அப்படித்தான், எல்லாமே அப்படித்தான்.
இல்லை அப்போனா இந்துக்களுக்கான கடவுள் அப்படின்னு முருகனை வரையறைப்படுத்துகிறாங்கல்ல.
இல்ல, இந்து மதம் என்பது உருவாவதற்கு முன்பே முருகன் உருவாயிட்டார்ல. அவரை எப்படி நீங்க, அதாவது என் தாத்தாவுக்கு நான் பேரனா தான் இருக்க முடியும், அதுதானே சரி. இவர் எங்க தாத்தா அப்படிங்கும்போது நான் எங்க தாத்தாவுக்கு முன்னாடி பிறக்க முடியாதுல்ல. காலத்தால் ரொம்ப பிற்பட்டது இந்து மதம், காலத்தால் ரொம்ப முற்பட்டது முருகனுடைய வழிபாடு. வேல் வழிபாடு என்பது நீண்ட நெடு நாட்களாக இருந்திருக்கிறது. ஏன்னா நிறைய வணிக குழுக்களை நாம் பார்க்கிறோம். அந்த வணிக குழுக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, முருகனை எடுத்துக்கொண்டு போக முடியாது இல்லையா? அதுக்காக என்ன பண்றாங்க, முருகனுடைய அம்சமாக இருக்கிற வேலை எடுத்துட்டு போய் வழிபட்டதை நாம் நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட பல வெளிநாடுகளுக்கு போய் பார்க்கிறோம். தமிழர்கள் வழிபட்ட இடங்கள்ல வேல் இருக்கு. சிங்கப்பூரில் இருக்கிறது வேல். அந்த வேலுக்கு முருகன் அலங்காரம் போட்டு இன்னைக்கும் பூஜை நடக்கிறது. அப்ப வேல் வழிபாடு என்பதும் முருக வழிபாடு என்பதும் நீண்ட நெடுங்காலமாகவே இங்கு இருந்திருக்கிறது என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கு.
ஏற்கனவே வந்து ஒரு பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே சால்மான் குப்பத்தை சேர்ந்த முருகன் டெம்பிள் கூட நமக்கு கிடைச்சிருக்கு அகழ்வாய்வில்.
ஆமா ஆமா,
அப்படி இருக்கும்போது இவங்க கிளைம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்னன்னா, ஆரியம் எப்போது வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது நீண்ட நெடு நாட்களுக்கு முன்னாடி. ஆனால் நிறைய பேர் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அவர் வந்து கைபர் போலன் கணவாய் வழியாக வந்துட்டாங்கன்னு ஏதோ போன வாரம் வந்த மாதிரி பேசுவாங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் எப்போது வந்தார்கள் என்பது உண்மை யாருக்குமே தெரியாது.
ஆனால் வந்தார்கள்.
வந்தார்கள், அதுதான் உண்மையே தவிர அவர்களை பற்றி இவர்கள் சொல்ற எல்லாமே மித்துங்கிறாங்க. நாம ஒரு கற்பனை சிரம், எப்போ வந்தாங்கிறது தெரியாது. ஆனால் எப்போது இந்த ஆரியம் தமிழ் வழிபாட்டுக்குள் வந்தது அப்படின்னு பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் சைவ வைணவ சமயங்கள் இருந்துச்சு. இப்போ இந்த சைவ வைணவ சமயங்களுக்கு பௌத்த மதத்தாலையும் சமணத்தாலையும் பௌத்தத்தாலையும் பிரச்சனை வருமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப பௌத்தத்தையும் சமணத்தையும் எதிர்கொள்வதற்காக சைவமும் வைணவமும் ஆரியத்தை உள்வாங்கி கொண்டது அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மை. அப்ப
அப்போ ஆரியம் உள்வாங்கல, ஆரியத்தை தான் இவர்கள் உள்வாங்கியிருக்காங்கன்னு எடுத்து
அந்த காலகட்டத்தில் ஆரியம் அவர்களுக்கு ஒரு துணையாக இருந்தது. ஆனால் கால ஓட்டத்தில் என்ன ஆயிருச்சு, தமிழ் வழிபாட்டை ஆரிய வழிபாடு விழுங்கிருச்சு. ஏன்னா நீங்க தமிழ் வழிபாடு என்பதுக்கும் ஆரிய வழிபாடு என்பதற்கும் டே அண்ட் நைட் டிஃபரெண்ட் இருக்கு. நீங்க பாருங்க, நாம் தமிழ் வழிபாட்டில் என்ன சொல்கிறோம், இறைவனுக்கு படைக்கிறதையெல்லாம் தண்ணியில நெய்வேத்தியம் பண்ணிட்டு மனிதர்களே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிறோம். இது தமிழ் வழிபாடு. அப்படியே இங்க ஆரிய வழிபாட்டை பார்க்கிறோம். அவர் என்ன சொல்றாங்க, ஆகுதின்னு சொல்லி பட்டு உடையை நெருப்பில் போடுறாங்க, நெல்லை நெருப்பில் போடுறாங்க, நெய்யை நெருப்பில் போடுறாங்க.
இவ்வளவு விலை உயர்ந்த பொருட்களை ஒரு ஏழை தன்னுடைய வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு பொருளை நெருப்பில் போட்டு அது இறைவன் எடுத்துக்கொள்வானா? ஏன் அதை ஒரு ஏழைக்கு கொடுத்தா இறைவன் ஏத்துக்க மாட்டானா? இதுதான் தமிழ் வழிபாட்டுக்கும் ஆரிய வழிபாட்டுக்குமான வேறுபாடு. இது தமிழ் வழிபாட்டுல இருக்கா? இப்படி சொல்லியிருக்கா தமிழ் வழிபாட்டுல அப்படின்னு கேட்பாங்க. ஆம், சொல்லி இருக்கிறது. திருமூலர் எழுதுறாரு, படமாட கோயில் பகவர் குன்றியில், நடமாட கோயில் நம்பர் கங்காக, நடமாட கோயில் நம்பர் குன்றியில், படமாட கோயில் பகவர்க்கதாமே அப்படிங்கிறாரு. இதற்கு என்ன பொருள்னா, கோயில்ல ஒரு இறைவன் இருக்கிறான், அவனுக்காக நீ கொண்டு போய் கொடுக்குறீல பொருள், அவனுக்காக நீ கொடுக்குறீல உணவு, அதெல்லாம் பசித்தவனை போய் சேருமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பசித்தவனுக்கு நீ கொடுக்கிற ஒவ்வொரு பருக்கை உணவும், தேவையில் இருக்கிறவனுக்கு நீ செய்கிற ஒவ்வொரு உதவியும் நிச்சயமாக இறைவனைத்தான் போய் அடைகிறது அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். இதை விட வேறு என்ன பெரிய உதாரணம் வேண்டும் தமிழ் வழிபாட்டுக்கு?
இல்லை, இப்போ தமிழ் வேறு இந்து வேறுன்னு சொன்னோம்னா இந்தும் தமிழும் ஒன்று தான், தமிழும் இந்தும் ஒன்று.
ம் எப்படி ஒன்று
இந்து இந்தியாவுடைய நாடு அப்படின்னா பைந்தமிழர் நாடே பாரத நாடுன்னு சொல்லும்போது ரெண்டும் ஒன்றா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணுறாங்கல்ல.
இல்லை? இந்து மதம் என்ற ஒன்று தமிழ்லே கிடையாது. இல்ல, தமிழ்ல இந்து மதம் என்ற ஒன்றே கிடையாது. நீங்க பாருங்க, இவர்கள் கொண்டு வந்த பேரை தான். இன்னைக்கு ரொம்ப இயல்புல பயிற்சிமா இருங்க. என்னுடைய பேர் நாராயண கோவிந்தன், தமிழ் பேருன்னு நினைக்கிறோம். நாராயணனும் தமிழ் கிடையாது, கோவிந்தனும் தமிழ் கிடையாது.
கோவிந்தன்
திருமால் என்பதுதான் சரியான தமிழ் பெயர். அப்ப நீங்க திருமாலும் ஒண்ணு, விஷ்ணுவும் ஒண்ணு, ராமரும் ஒண்ணுன்னு நாம இன்றைய எப்படி ஒன்றாக முடியும்?
இல்லை ஒன்று இல்லையா இவங்க எல்லாருமே?
திருமால் வேறு, இவர்கள் எல்லாம் வேறு.
இவர்களுடைய அவதாரம் தானே அது.
இது இவர்கள் சொன்ன கதை தானே. தமிழ்ல அப்படி ஒரு கதை கிடையாது இல்ல. தமிழ்ல திருமால் வழிபாடு இருந்துச்சு இல்லையா, மாயோன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் இந்த அவதாரங்கள் எல்லாம் தமிழ்ல கிடையாது. இதெல்லாம் பிற்காலத்தில் இவர்கள் சேர்த்தது. நீங்க பாருங்க, சிவனுக்கு படம் போடுறப்ப ஊதா கலர்ல படம் போடுறோம். ஆனால் தமிழ் இலக்கியம் என்ன சொல்கிறது? செந்தழல் மேனியன்னு சொல்லுது. செந்தழல் எப்படி நெருப்பு எப்படி தழல் எப்படி இருக்குமோ சிகப்பு கலர்ல, அந்த சிவப்பு நிறத்துல ஈசன் இருந்தாருங்குது. அப்ப சிவப்பு நிறத்தில் இருந்த என் ஈசனுக்கும் நீங்கள் ஊதா கலர்ல போடுற படத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. மலையில் ஏறி முறுக்கேறி அழகா இருந்த என் முருகனுக்கும் நீங்க மீசையும் இல்லாம உடம்பும் இல்லாம போடுற முருகனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஜான்சன் ஜான் பேபி மாதிரி போடுறாங்க.
ஆஹ் அப்படி போடுறாங்க. முருகனை நீங்கள் குழந்தையாக பாவிப்பதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் முருகன் என்பவரே இப்படித்தான் இருப்பாரு, திருமால் என்பவரே இப்படித்தான் இருப்பாரு அப்படின்னு நீங்க சொல்றதுல எங்களுக்கு
இல்லை, முருகன் வேறு சுப்பிரமணிய வேறுன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா நிச்சயமா
அது இரண்டுக்குமான கலப்பு எப்படி ஏற்பட்டுச்சு? அது ஒரு வரலாற்று இது இருக்கும்ல.
ஆமா நிச்சயமா. இப்ப என்னன்னா, பொதுவாகவே தமிழ்நாட்டில் மதங்கள் கிடையாது, சமயங்கள் தான் இருந்துச்சு. அறுவகை சமயங்கள் இருந்துச்சு. சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சாக்கிதம், சௌரம் அப்படின்னு ஆறு வகை சமயங்கள் இருக்கு. இப்போ இந்த ஆறு வகை சமயங்களும் ஈசனை வழிபடக்கூடியவர்கள் சைவ சமயத்தை சார்ந்தவர்களாகவும், திருமாலை வழிபடக்கூடியவர்கள் வைணவத்தை சார்ந்தவர்களாகவும், முருகனை வழிபடக்கூடியவர்கள் கௌமாரத்தை சார்ந்தவர்களாகவும், இப்படி ஒவ்வொரு கடவுளை சக்தி வழிபாடு தான் சாக்கிதம் இப்படி இருக்கிறது. இப்ப ஆதிசங்கரர் என்ன பண்றாரு, இந்த ஆறு வகை சமயங்களையும் ஒன்றாக சேர்த்து இந்து மதம் என்று ஒன்றை உருவாக்குகிறார்.
ம். ஆதிசங்கரர் எட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டார்.
ஆமா, அவர் உருவாக்கியது தான் இந்த மதம். இப்படி உருவாக்கும் போது நீங்க ஒத்துக்க மாட்டீங்கல்ல, அதற்காக கதைகள். இவர் இவருக்கு அப்பா, இவர் இவருக்கு மாமா, இவர் இவருக்கு அண்ணன், இவர் இவருக்கு தம்பின்னு. ஏன்னா அப்படி சொன்னால் தானே இந்த சமயங்கள் எல்லாம் ஒன்றாக சேரும். அப்படி சேர்ப்பதற்காக நிறைய புனைவுகள் இதுல இருந்திருக்கு. அப்படி சேர்க்கப்பட்டதுதான் இந்து மதமே தவிர இந்து மதம் என்று தனியாக ஒன்று கிடையாது. அவ்வளவுதான். அப்ப இவர்கள் காலத்தின் போக்கில் சேர்த்ததனால் இது இந்து மதமாக மாறியதே தவிர தமிழ்நாட்டில் இந்து மதம் என்ற அமைப்பே கிடையாது.
இல்லை, திருச்செந்தூர் கோவில் வந்து மிகவும் பழமையான கோயில்.
ம்
அந்த கோவிலோட பேரே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அப்படின்னு தான் பேர் இருக்குது.
ம்
காலங்காலமாக இருக்கிற பேரை வந்து எப்படி எட்டாம் நூற்றாண்டுக்குள்ளே நம்மளால் சுருக்க முடியும்?
இல்ல, இப்ப நீங்க பாருங்க, தஞ்சை பெரிய கோயிலே நாம் எடுத்துக்கிறோம். கட்டினது யாரு?
ராஜராஜ சோழன்,
தமிழன். உள்ள இருந்த பெருவுடையாரும் பெரிய நாயகியும் இன்னைக்கு என்னவா மாறி இருக்கிறாங்க?
பிரகதீஸ்வரராகவும்.
பிருகன் நாயகியாவும் மாறிட்டாங்க. இன்னும் ஐந்து தலைமுறைகள் கழித்து வருபவர்களுக்கு ஒரு பெருவுடையாராகவும் பெரிய நாயகியாகவும் தெரியுமா? இல்ல பிரகதீஸ்வரராகவும் பிருகன் நாயகியாகவும் தெரியுமா?
ம் அந்த மாதிரியான மாற்றங்கள் தான்.
இவ்வளவு தானே மாற்றங்கள் தான், காலப்போக்கில் வருகிற மாற்றங்கள் தான் இந்த மாதிரியான பெயர் மாற்றங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது.
இப்போ முருகனை வந்து தமிழ் வந்து அழகுன்னு சொல்லுது.
ம் ம்
முறுக்கேறி உடம்புடையவன் முருகன் அப்படின்னு நம்ம ஒரு கோட்பாடு வைத்தோம்னா, முருகன் அப்படிங்கிறவங்க வந்து ஆறு ஆறு இடங்களில் வந்து அவர் போர்ப்படை தளபதியாக செயல்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில மித்துக்களையும் சொல்கிறாங்க.
ம்
உண்மையிலேயே முருகன் யார்? குறிஞ்சி நில தலைவன் தான். குறிஞ்சி நிலத்திற்கு மட்டுமான தலைவன் தானா?
ஆமா, முருகன் என்பவன் குறிஞ்சி நில கடவுள் தான். அதற்கு பிறகு அவன் கடவுளாக மாற்றப்படுகிறார்ல காலப்போக்கில் பாருங்க. அதுதான் தமிழ் அழகாக சொல்லுது, தென்புலத்தார் தெய்வம் என்று சொல்கிறது. முருகன் தென்புலத்தாராக இருக்கிறான். அதற்கு பிறகு அவன் தெய்வமாக மாறுகிறான். தெய்வமாக மாறுகிற போது ஒவ்வொரு ஊர்லையும் முருகன் ஆலயங்கள்லாம் எழுப்பப்படுகிறது. பொதுவாகவே வழிபாடு என்பது ஒரு நம்பிக்கை தான். நீங்க வழிபாட்டை முழுமையா ஆராய்ச்சி பண்ண முடியாது. இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னா நாம் யாரும் கடவுளை நேரடியாக பார்த்ததில்லை. அப்ப கடவுள் உண்மையா பொய்யாங்கிற கேள்வி வரும். முருகன் என்பவன் தமிழ் நிலத்துக்கான கடவுள் என்பதை பார்க்கிறோம். தமிழ் இலக்கியங்கள் முருகனை பெருமையாக பாடுகிறது. முருக கடவுளுக்காக எத்தனையோ தமிழ் இலக்கியங்கள் இருக்கு. திருப்புகழ் இருக்கு, கந்தபுராணம் இருக்கு, கலன் கந்தன் அலங்காரம் இருக்கு. இப்படி எண்ணிலடங்காத நூல்கள் இருக்கிறது. அப்ப முருகனை தமிழ் சொந்தம் கொண்டாடுகிறது. முருகன் தமிழுக்கு சொந்தமானவனாக இருக்கிறான். அப்ப நீங்கள் தேவையற்று போய் அவனை வந்து ஆரிய கடவுளாக மாற்றுவதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது.
முருகருக்கு நன்னீராட்டு தமிழில் கேட்கும்போது தமிழில் வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்ப மெயினா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுல பண்றதுல உங்களுக்கு என்ன சிக்கல்னு கேட்கறாங்க. நாங்க அயோத்தியில இருக்க ராமர் கோயில்ல போய் தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுன்னு சொன்னா இதை நீங்க என்னை கேட்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற முருகன் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருந்து விட முடியும்?
இல்லை, தமிழில் தான் ஒரு வைப்ரேஷன் இருக்காது, சமஸ்கிருதம்னா நேரடியாக இறைவன் கூட வந்து கனெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
ஆ அப்ப வந்து சமஸ்கிருதத்துக்கு இருக்கிற இறைத்தன்மை தமிழுக்கு இல்லை அப்படிங்கிற அப்படிங்கிறத அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம்.
அவங்க அப்படிதான் சொல்கிறாங்க.
நான் மூன்று சம்பவங்களை நினைத்து பார்க்கிறேன். முதல்ல நம்முடைய திருஞான சம்பந்தரை எடுத்துக்கொள்கிறோம். திருஞான சம்பந்தர் என்ன பண்றாரு, செம்பு கலயத்திற்குள்ள சாம்பலாக இருக்கிறாள் பூம்பாவை என்கிற பெண். தன்னுடைய பாடலின் மூலமாக செம்பு கலயத்திற்குள் எலும்பாகவும் சாம்பலாகவும் இருந்த பெண்ணை மீண்டும் பெண்ணாக மாற்றுகிறார் திருஞான சம்பந்தர். இது ஒரு சம்பவம்.
தமிழ்ல தான் பாடுறாரு.
தமிழ்ல பாடுறார், தமிழ்ல பதிகம் பாடுகிறார். அதற்கு அடுத்து திருநாவுக்கரசரை பார்க்கிறோம். ஒரு குழந்தையை நாகம் தீண்டிருச்சு, அந்த குழந்தை இறந்து போயிருச்சு. மூத்த திருநாவுக்கரசர் எல்லோரும் புத்தகத்துல படிச்சிருப்போம். அந்த நாகம் தீண்டிய பிள்ளையை தன்னுடைய பதிகம் பாடி அந்த குழந்தையை உயிர்த்தெழ செய்கிறார். பாருங்க, படைக்கிற ஆற்றலும் அழிக்கிற ஆற்றலும் ஒருத்தனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிற ஆற்றலும் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதுதான் நம்பிக்கை இல்லையா? இப்ப இறந்து போனவருக்கு உயிரை கொடுக்கிற ஆற்றல் இவர்களுக்கு இருந்திருக்கு. இது ரெண்டும் கூட ஒரு சாதாரணமான சம்பவம்னு சொல்ற அளவுக்கு இன்னொருத்தர் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. ஏன்னா முதல்ல இருந்தவர் என்ன பண்ணாரு, கலயத்திற்குள் எலும்பாகவும் சாம்பலாகவும் இருந்த பூம்பாவையை பெண்ணா மாத்தினார்.
உயிர். ம்.
அடுத்தவர் என்ன பண்ணாரு, பிணம் இருந்தது, அந்த அந்த குழந்தையினுடைய உடல் இருந்தது, அந்த உடலை மீண்டும் உயிர்த்தெழ செய்தார். ஆனால் அடுத்து சுந்தரர் வர்றாரு. சுந்தரர் என்ன பண்றார், அவிநாசி அவிநாசியில அந்த சம்பவம் நடக்குது. ஒரு குழந்தை குளத்துக்குள்ள ஒரு முதலை இருக்கு, அந்த முதலை வந்து அந்த குழந்தையை விழுங்கிருச்சு. ஆண்டுகள் நிறைய ஓடிருச்சு. சுந்தரர் இப்ப அவிநாசி போறார். சுந்தரர் அவிநாசி போகிற போது விழுங்கப்பட்ட குழந்தையும் அங்கே இல்லை, விழுங்கின முதலையும் அங்கே இல்லை, அந்த முதலை இருந்த குளமும் அங்கே இல்லை, குளம் இருந்ததுக்கான தடமும் அங்கே இல்லை.
ம்.
இப்ப அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் போய் பல வருடங்கள் கழிச்சு அவர்கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு. சுந்தரர் பாடல் பாடுறார், தமிழ்ல பாடுறார். தமிழ்ல பாடி முதல்ல என்ன பண்றார், அந்த குளத்தை வர வைக்கிறார்.
ம்.
பாடல் பாடி குளத்துக்குள்ள முதலையை வர வைக்கிறார். முதலையின் வாய்க்குள்ள அந்த சிறுவனை வர வைக்கிறார். அந்த சிறுவன் அத்தனை ஆண்டுகள் கழித்து அன்னைக்கு இருந்தா அவனுக்கு என்ன வயசு இருக்குமோ அதே வயசு மனிதனா அந்த குழந்தையை வெளியில எடுக்கிறார்.
இதெல்லாமே ஒரு கதை மித்துமாய் தானே இருக்குது பார்க்கறதுக்கு.
ஆமா, அப்ப நீங்கள் சொல்லுகிற அப்ப சமஸ்கிருதம் இதையெல்லாம் செய்தது என்று சொல்வதற்கு என்ன சான்று இருக்கிறது இல்லையா? ஆனால் இப்படிப்பட்ட இலக்கியங்கள் நம்மிடம் இலக்கியங்கள் சொல்கிற செய்தி தானே. சமஸ்கிருதமும் நமக்கு பாடல்கள் இப்படி நடந்துச்சுன்னு நமக்கு சொல்லுது. இப்ப இதெல்லாம் நடந்திருக்கிறதுக்கு என்ன சாத்தியம் இருக்கு? இதெல்லாம் வச்சு சான்று இருக்கு, வெறும் இலக்கியங்கள் தானே சொல்கிறது அப்படின்னா, சமஸ்கிருதம் எப்படி மந்திரத்தன்மை வாய்ந்த மொழி அப்படின்னா, கனகதாரா சோஸ்திரம் பாடினோடனே வீடு முழுக்க தங்கம் வந்து கொட்டியது அப்படின்னு சொல்றாங்க.
என்ன சான்று இருக்குது?
இதுவும் வெறும் பாடல் தான், இதற்கும் எந்த சான்றும் கிடையாது இல்லையா?
இல்ல, அவங்க வந்து கடவுள் அப்படின்னு உரிமை கோர்றதுக்கும் நம்மளுடைய தாத்தான்னு உரிமை கோர்றதுக்கும் ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா, இப்ப இதற்கு சான்று இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவம் இருக்கிறது. இது எந்த அளவுக்கு இதற்கும் சான்று இருக்கா அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அது நடந்த இடங்களுக்கான சான்றுகள் இன்றைக்கும் இருக்கிறது. நம்முடைய சென்னைக்கு அருகில திருமழிசை இருக்கிறது. அந்த திருமழிசை பல்லவ மன்னனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இங்கே கணிகண்ணன் என்று ஒருவன் இருக்கிறான். அந்த கணிகண்ணனுடைய குரு திருமழிசை ஆழ்வார். இப்ப இந்த கணிகண்ணனுக்கும் அந்த மன்னனுக்கும் இடையில மனஸ்தாபங்கள் ஏற்படுது. கணிகண்ணனை நாட்டை விட்டு வெளியில போ அப்படின்றார் காஞ்சிபுரம். அப்ப கணிகண்ணன் என்ன பண்றான், நாட்டை விட்டு வெளியில போகும்போது திருமழிசை ஆழ்வார்ட்ட வந்து சொல்றான், இந்த மாதிரி மன்னனுக்கும் எனக்கும் பிரச்சனையானதுனால மன்னன் என்னை நாட்டை விட்டு அனுப்புறாரு, நான் போறேன் அப்படின்னு. திருமழிசை ஆழ்வார் என்ன சொல்றாரு, நீயே போனதுக்கப்புறம் எனக்கு இங்க என்ன வேலை, நானும் உன் கூட வர்றேன்னு. கிளம்புன திருமழிசை ஆழ்வார் அங்கிருந்த இறைவனை பார்த்து, கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம் அப்படிங்கிறார்.
ம். ம்.
உடனே பெருமாளும் கூடயே எழுந்து நடந்து போயிட்டாராம்.
ம்.
போய் ஒரு நாள் ஒரு இரவு ஒரு இடத்துல தங்குறாங்க. அந்த இடம் இன்றைக்கும் ஓரிக்கை என்று இருக்கிறது. சென்னையில ஓரிக்கை இருக்கிறது திருமழிசைக்கு பக்கத்துல.
ம். இருக்குது.
அந்த ஓரிக்கை என்பதற்கு அர்த்தம் என்னன்னா ஓர் இரவு இருக்கை, இருக்கை அங்கே இருக்கிறாங்க.
ஓர் இரவு இருக்கை. ஓகே.
பெருமாளும் இல்லை, திருமழிசை ஆழ்வாரும் இல்லை, கணிகண்ணனும் இல்லை. மக்களெல்லாம் மறுநாள் போய் மன்னன்ட்ட சொல்றாங்க.
ம்.
உடனே மன்னன் என்ன பண்றான், திருமழிசை ஆழ்வாரை தேடி வர்றான். திருமழிசை ஆழ்வார்கிட்ட சொல்றான், நீங்களும் திருமாலும் வரணும் அப்படிங்கிறான். உடனே அவர் சொல்றாரு, நீ சொல்லி நான் நாட்டை விட்டு போகல, கணிகண்ணன் சொல்லி வந்தேன், கணிகண்ணன் போனா நானும் போறேங்கிறாரு.
ம்.
கணிகண்ணன்ட்ட மன்னன் சொல்றான். கணிகண்ணன் மனசு மாறிடுறாரு. திருமழிசை ஆழ்வார்ட்ட சொல்றாரு. ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இப்ப திருமழிசை ஆழ்வார் பெருமாளை பார்த்து பாடுகிறார், கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரு புங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும் அப்படிங்கிறார்.
ம். ம். ம்.
இல்லையா?
புரியுது.
அங்கே போய் படுத்துடுறார். இப்ப இந்த பாடலை நீங்கள் இது ஒரு சாதாரண சம்பவம், இந்த சம்பவத்துக்கான சான்றுகள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்ப இதை நான் குடமுழுக்கோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன்.
ம்.
குடமுழுக்குன்னா என்ன? கோவிலுக்குள் இருக்கிற இறைவனை யாகசாலை கலைத்து வருவது, கருவறையில் இருக்கிற இறைவனை யாகசாலை கலைத்து வருவது, பின் யாகசாலையில் இருக்கிற இறைவனை கருவறை கலைத்து செல்வது.
ம்.
இதற்குத்தான் இத்தனை யாகங்கள் செய்றீங்க, இதுக்குத்தான் இத்தனை மந்திரம் சொல்றீங்க, இதுக்குத்தான் இத்தனை கால பூஜை பண்றீங்க. ஆனால் திருமழிசை ஆழ்வார் ரெண்டே ரெண்டு பாட்டுல பெருமாளை வெளியில கூட்டிட்டு வந்து திருப்பி உள்ள கூட்டிட்டு போயிட்டாரு.
ஒரு ப இரண்டே வரிகள் தான்.
ஆஹ் அவ்வளவுதான். பாருங்க, முதல்ல பாடுறாரு, கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம் பைனாக பாய் சுருட்டி கொள்கிறாரு.
ம். ம்.
திருப்பி இங்கே பாடுறாரு, கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா, கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், பைனாக பாய் விரித்துக் கொள்ளணும்னு அவர் விரிச்சிடுறாரு. அப்ப நீங்கள் செய்கிற இத்தனை பூஜைகளையும் தன் இரண்டே பாடல்ல தமிழால் செய்துவிட முடியும்னா பிறகு ஏன் தமிழ்ல மந்திரத்தன்மை இல்லை?
இல்ல நீ
இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த கோவில் எங்க இருக்கு?
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கு.
தமிழ்நாட்டில்
இந்த கோவில் குடமுழுக்கு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்களா?
கூடவே வரலாம்.
குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் பேர் வச்சு. இந்த ரெண்டு லட்சம் பேர்ல எத்தனை பேருக்கு சமஸ்கிருதம் தெரியும்?
ம்.
அதிகபட்சம் ஆயிரம் பேருக்கு தெரியுமா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த ரெண்டு லட்சம் பேருக்கு தெரிஞ்ச ஒரு மொழியில நீங்க குடமுழுக்கு பண்ணுவதில் என்ன தவறுன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
நீங்க என்ன சொல்லணும்? தமிழில் குடமுழுக்கு செய்யப்படும், ஆகம முறைப்படி வடமொழியிலும் செய்யப்படும்.
இவங்க தமிழிலும் செய்யணும்னு சொல்றாங்க.
ஆஹ் இப்ப தமிழிலும் என்று சொல்கிற போது தமிழ் ரெண்டாம் தரம் ஆயிருது.
அது அழுத்தி சொல்ல தமிழிலும்
ஆல்சோ ஆல்சோ தமிழிலும் என்று சொன்னால் ஆல்சோ இன் தமிழ், அவ்வளவுதான். அப்ப தமிழ் இரண்டாம் தரம் ஆயிருது. தான் பாரதிதாசன் எழுதுறாரு, தமிழுக்கும் அமுதென்று பேர்னு எழுதிடுறார். எல்லாரும் கேட்குறாங்க, தமிழுக்கு அமுதென்று பேர்னு தான் எழுதணும், ஏன்னா தமிழுக்கும் அமுதென்று பேர்னு எழுதியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாரதிதாசன் சொன்னாரா, ஏற்கனவே அமுதுன்னு ஒண்ணு இருக்கு, அமுதுக்கு அமுதுன்னு பேரு, தமிழுக்கும் அமுதுன்னு பேரு, ஆல்ரெடி அது எக்ஸிஸ்ட் இருக்கு, அது மாதிரி தமிழுக்கும் அமுதுன்னு பேருங்கிறார்.
இருக்குது, பேர் இருக்குது.
இது கரெக்ட். இப்ப நீங்க இங்க என்ன பண்றீங்க, வடமொழியில தான் பண்ணுவோம், நீங்க எல்லாம் போராடுறீங்க, போனா போட்டு தமிழ்லையும் பண்றோம் அப்படிங்கிறீங்க. நீ பாருங்க, இந்த போராட்டம் இன்னைக்கு நடக்கல, எத்தனையோ ஆண்டுகளா தொடர்ந்து இந்த போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த போராட்டம் நடக்கிற போது இதற்கு ஆதரவாக இருந்த கட்சிகள் பல முறை ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் தமிழ்நாட்டில் இருந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் போராட்டங்கள் அப்படியே தான் இருக்கிறது. அந்த அரசியல் கட்சிகள் ஆளுங்கட்சிகளாக மேடை ஏறிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் கூட போராடுகிறவர்கள் போராடி கொண்டே தான் இருக்கிறார்கள். அப்ப அந்த கட்சிகள் வெறும் அரசியல் கட்சிகளாக இருக்கிற போது அவர்களுக்கு இருக்கிற உணர்வு ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு இல்லை. இருந்திருந்தால் இன்றைக்கு இத்தனை போராட்டங்கள் நடக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லா கட்சிகளும் தமிழர் நலனுக்காக பேசுறோம், தமிழ் உணர்வுக்காக பேசுறோம், தமிழுக்காக நாங்கள் என்ன பண்ணிருக்கோம் தெரியுமான்னு கேட்கிற கட்சிகள் தான் இத்தனை ஆண்டுகளாக. இன்றைக்கு வழக்காடு மொழியாக தமிழ் இருக்கிறதா?
இல்லை.
இல்ல அதற்கான தகுதி இல்லாத மொழியா தமிழ்? நீங்க பாருங்க, தமிழ் எவ்வளவு பெரிய வழக்காடு டெக்னிக்கை சொல்லுது பாருங்க. சிவனை சொல்லுகிற போது சுந்தரருடைய புராணத்துல இதெல்லாம் தான் தமிழ் இலக்கியம் என்பது மித்துங்கிறோம்ல, இருந்தாலும் அதுல எத்தனை செய்திகள் இருக்கு பாருங்க. ஈசனை பழைய மன்றாடிங்கிறாங்க. பழைய மன்றாடினா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான லாயர் அவர், பழைய மன்றாடி. இப்ப அந்த சுந்தரருடைய இதுல அந்த சான்றுகள், ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ், அந்த கேஸுக்கு மூணு சான்றுல ஏதாச்சும் ஒண்ணு இருக்கணும். ஆட்சியில், ஆவணத்தில், அயலார்தம் காட்சியில், மூணுல ஏதாச்சும் ஒண்ணு இருக்கணும் இல்லையா? ஆட்சினா சட்டத்துல இருக்கணும், அதுக்கு இடம் இருக்கணும். ஆவணத்தில் டாக்குமெண்ட் இருக்கணும். அடுத்ததான் ரொம்ப எக்ஸலண்டான வரி, அயலார்தம் காட்சியில்.
யாராவது பார்த்த ஒரு விக்டிமாவது இருக்கணும்.
தேர்டு தேர்டு பர்சன், நீங்களும் நானும்னா நீங்களும் நானும் ஐ விட்னஸ் கிடையாது, நாம் இரண்டு பேரை கடந்து மூணாவதா இருக்க ஒரு ஆள் ஐ விட்னஸ்.
தேர்ட் பர்சன்
அயலார்தம் காட்சியில். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்முடைய மனுநீதி சோழன், அந்த மனுநீதி சோழன் தன்னுடைய மகனுக்கு தண்டனை கொடுத்தான் தான் தெரியும். அதற்கு முன்னாடி அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அத்தனை சட்ட நுணுக்கங்கள் அதுல சொல்றாங்க. அந்த அரச வீதியில தான் அவன் போய்கிட்டு இருந்தான், அவனுடைய மணிகள் ஒலித்து கொண்டே தான் இருந்தது. முன் சக்கரத்துல மாடு விழுகல, பின் சக்கரத்துல தான் மாடு விழுந்தது. இத்தனை சட்ட நுணுக்கங்களை சொல்றாங்க, அவனை டிஃபெண்ட் பண்றாங்க. ஆனா அவன் சொல்றான், என்னதான் இருந்தாலும் கொன்னது அவன் தானே அப்படிங்கிறான் மனுநீதி சோழன். பாருங்க, அப்ப வழக்காடு மொழியாக வருவதற்கான எல்லா தகுதிகளும் இருக்கு. இது மட்டும் தகுதி இல்லை, தமிழில் தான் அதிக கலைச்சொற்கள் இருக்கிறது. அப்ப ஆட்சி மொழியாக இல்லை, அது வழக்காடு மொழியாக இல்லை, பயிற்று மொழியாக இல்லை. இன்னைக்கு பாருங்க, சமீபத்துல ஒரு நாடகம், ரொம்ப பிரபல்யமான ஒரு சேனலோட ஒரு நாடகத்தோட ஒரு கிளிப்பு இந்த ப்ரொமோல போடுறாங்க. அந்த கதாநாயகனை வந்து ரொம்ப மாசான ஒரு ஆளா காட்டணும். இங்கே என்ன பண்றாங்க, அங்கே வந்து இங்கிலீஷ்ல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, இவருக்கு இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, இங்கிலீஷ்ல பேசுறாரு. பேசினோடனே அவர் பெரிய ஆள் ஆயிட்டார், அவருக்கு ஒரு மாசான பிஜிஎம் போட்டு. நான் கேட்கிறேன், இங்கிலீஷ்ல பேசுறது அவ்வளவு பெரிய பெருமையா?
ம். இல்லை, ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல.
ஒரு வெளிநாட்டுல பிச்சை எடுக்கிற, நான் இழிவா சொல்லல, பிச்சை எடுக்கிறவர் கூட ஆங்கிலத்துல தான் பிச்சை எடுக்கிறாரு இல்லையா? இங்க ஆங்கிலத்தின் மீது மோகம், பேச்சு பேசுறதுன்னா ஆங்கிலத்தின் மீது மோகம், படிக்கிறதுனா ஆங்கிலத்தின் மீது மோகம், இசைனா வடமொழி தெலுங்கின் மீது மோகம், வழிபாடுனா சமஸ்கிருதத்தின் மீது மோகம், எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு மொழி நம்முடைய சிறப்பாக இருக்குங்கிற மோகம் இங்க இருக்கு. அப்ப காலங்காலமாக இத்தனை ஆண்டு காலமாக தமிழர் நலனுக்காக போராடுகிறோம் என்று சொல்கிற எந்த கட்சியும் ஏன் இந்த எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல?
ம். இப்போ வந்து தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே வந்து அறிக்கைப்படி பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு நாயன்மார்கள் ஓதுவார்களை கொண்டு மும்மூர்த்திகளோட இது வந்து ஓதப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
கலசத்தில் வந்து தமிழ் ஏறாது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அறிக்கை சொல்லுது. ஆனால் கலசத்தில் ஏற்றுவோம்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ம்
ஒருவேளை கலசத்தில் தமிழ் ஏறாட்டா என்ன நடக்கும்?
இத்தனை ஆண்டுகளாக அப்படித்தானே இருக்கு. சிதம்பரத்தில் அதானே நடந்துச்சு. அதிக பாடல், தேவார பாடல்ல அதிக பாடல் பெற்ற படம் இடம் வந்து திரு சிதம்பரம் தான்.
சிதம்பரம்.
ஆனால் அந்த சிதம்பரத்துல அம்பலத்தில் ஏறி அந்த பாடலை பாட முடியலையே, நமக்கு அதற்கான உரிமை இல்லையே, இல்லை, அவ்வளவுதான், கடந்து போயிடுவாங்க தமிழர்கள்.
ம். இப்போ வரைக்கும் இல்லை.
ஆனால் இந்த முறையும் கடந்து போனால் இப்படியே கடந்து போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான்.
ம்.
நீங்க ஆகம முறைப்படி பண்ணணும்னா பண்ணுங்க, ஆகம முறைப்படியும் பண்ணுங்கிறோம்.
ம்.
ஏன்னா நான் தானே பெரும்பான்மை, எனக்கு புரியுற மொழியில தானே நீங்க மந்திரம் சொல்லணும்.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, இதை கிறிஸ்தவத்தில் சாத்தியப்படுமா, இது இஸ்லாத்தில் சாத்தியப்படுமான்னு கேட்கிறாங்க.
ம்.
உலகத்திலே அதிக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது பைபிள் தான் இல்லையா?
பைபிள். ம்.
அப்ப நீ நான் ரொம்ப சிம்பிளா உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். சமஸ்கிருதத்தில் வழிபட்டால் தான் இறைவன் வருவான்ங்கிறீங்க, இதற்கு என்ன சான்று இருக்கு, அதுக்கு என்ன சான்று? எதையுமே நான் கேட்கல. பிறவியிலிருந்தே காது கேட்காத, வாய் பேச முடியாத ஒரு மனிதர் இறைவனை எப்படி வழிபடுவார்?
ம்.
அப்ப அவர் சொன்னா இறைவன் கேட்க மாட்டானா? அவருக்கு இறைவன் இல்லையா?
ம்.
அவன் என்ன சமஸ்கிருதத்தில் தான் போய் இறைவனை வழிபடுறானா? இல்ல, இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவன் தானே.
ம்.
ஏன் இப்படி சொன்னா தான், ஆகம விதிப்படி சொன்னால் தான் இறைவன் உதவுவான், ஆகம விதிப்படி சொன்னால்தான். இப்ப நீங்க பாருங்க, இது எந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா, சிறுதெய்வ கோயில்களில் இருக்கக்கூடிய பூசாரிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது.
ம்.
அவர்களும் சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொன்னால்தான் மக்கள் கோயிலுக்கு வருவார்கள் என்கிற எண்ணம் இருக்கிறது. நான் ஆதாரம் இல்லாமல் பேசல. இன்றைக்கும் நான் நிறைய சிறுதெய்வ கோயில்களுக்கு போகிற போது அவர்கள் ஏதோ ஒரு சமஸ்கிருத மந்திரத்தை, அந்த மந்திரத்துக்கும் அந்த கடவுளுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம். சம்மந்தமே இல்லை.
அங்க இருக்குது கருப்பர், ஒரு சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு மந்திரத்தை கொண்டாந்து அதுல சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, தேவையே அல்ல.
ம். கருப்பருக்கு காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆஹ் இது எதற்காக?
ம்.
அப்ப இப்படி ஒரு மோகத்தை பாருங்க. இது ஏன் எங்கே உங்களுக்கு பிரச்சனை வருது? சமஸ்கிருதத்துல நாங்க மந்திரம் சொல்றதுல உங்களுக்கு எங்கே பிரச்சனைனா, நீங்கள் அதுதான் உயர்ந்தது என்று கற்பிக்கிறதுனால இங்க இருக்கிற கருப்பர் கூட கொஞ்ச நாள்ல கருப்பருக்கும் இந்த மொழியில தான் பூஜை வைக்கணுங்கிற நிலைமை வந்தால் எப்படி எந்த மாதிரியான ஒரு விளைவை ஏற்படுத்தும்? அப்ப இதை இங்கே நிறுத்தணுங்கிறேன் நான், இந்த புள்ளியோடு நிறுத்தணும்.
ம்.
என்னுடைய ஒரே கேள்வி என்னன்னா, தமிழர் நலனுக்காக போராடுகிற கட்சி என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிற கட்சி தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது.
ஆமா.
அந்த கட்சியின் ஆட்சியில் இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வியப்பு.
ம். வியப்புல விதின்னு வச்சுக்கலாம், தமிழர்களோட விதி.
ஆமா, இதுபோல அவர்கள் தான் சொல்றாங்கல்ல, லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்துருக்கோம், இது மாதிரி இன்னும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.